சட்டொழுகு அடியோடு சீர்கெட்டு விட்டது எங்க பார்த்தாலும் போதை போடுறது போதை போறது விற்காத இடமே இல்லை மாணவர்கள் இளைஞர்கள் பொதுமக்கள் போதைக்கு அடிமையாகி இன்னைக்கு தமிழகத்துல சீரழியக்கூடிய காட்சி நான் பார்த்துக்கிட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டுல இன்னைக்கு காவல்துறை செயல்பாடுகள் முற்றிலும் செயல் வந்திருக்குது அத்தனையும் அரசியல் இன்னைக்கு இருக்கின்ற ஆளுங்கட்சியை சேர்ந்த அரசியல் பிரமுகர்கள் காவல்துறை சுதந்திரமாக செயல்பட விட முடிய செயல்பட விடாத காரணத்தினால அவர் அந்த போதைப் பொருள் தடுப்பை முழுமையாக நிறைவேற்ற முடியல எங்க பார்த்தாலும் விற்பனை அமோகமா விற்பனை ஆகிட்டு இருக்கு இன்றைக்கு போன வருஷத்துக்கு முந்தித்து வருஷம் காவல்துறை மானியம் நடைபெற்றது அதுல இருபதாவது பக்கத்துல திரு ஸ்டாலினே கொடுத்திருக்கிறாரு இன்றைக்கு தமிழகத்துல கல்லூரிக்கு அருகில பள்ளிக்கு அருகில

அவர் கொடுத்த புத்தகம் நான் திருப்பி கேட்டேன் முதலமைச்சர் அவர்களே நீங்க கொடுக்கப்பட்ட அந்த புள்ளி உரப்படி இன்றைக்கு காவல்துறை மானிய கோரிக்கையில இன்றைக்கு ரெண்டாவது இருபதாவது பக்கத்துல ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி பேர் பள்ளிக்கு அருகில கஞ்சா வைத்ததாக கண்டுபிடிக்கப்பட்டது சொல்லி நூத்தி நாற்பத்தி பேர் தான் கைது பண்ணி மற்றவர்கள் எங்கே பதில காணாம் சொல்லவே இல்லை இப்ப இந்த ரெண்டு வருஷமா அந்த இடம்பெறவே இல்லை இந்த போதைப் பொருள் குறிப்பே இடம்பெறல அது இப்படிப்பட்ட அரசாங்கம் தேவையா சொல்லுங்க